Hi friends, be happy and be healthy. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதோடைய வரிசையில் இன்றைக்கி செரி ப்ளம் அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர் ரெமெடியை பற்றி நம்ம பேச போகிறோம். இதனுடைய நெகட்டிவ் இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் சடார்னு கோவப்படுறாங்க இல்லையா? இப்போ வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இப்போ நம்ம யதார்த்தமாக ஒன்று பேசிகிட்டு இருப்போம். அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு டெம்டேஷன் ஆகி என்ன பண்ணுவாங்க, கையில் இருக்கிறத தூக்கி வீசுவாங்க, இல்லாட்டி ரொம்ப ஷவுட் பண்ணுவாங்க, ரொம்ப கத்துவாங்க. சில பேர் உள்ளறையே குமுறிட்டு இருப்பாங்க, ஒரு கோவங்களை வந்து அடக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் செரிப்ளத்தோட நெகட்டிவ் கேரக்டர். இதை நம்ம இன்டேக் பண்ண ஆரம்பித்தோம், அந்த ஃப்ளவர் ரெமெடி இன்டேக் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பாசிட்டிவ் கேரக்டர் வரும் அப்படின்னா, நம்ம அந்த கோபப்படுறத முதல்ல நிறுத்துவோம். நம்ம நார்மலாகவே கோபப்பட்டோம்னா நம்ம பிளட்டில் ஆசிட் நிறைய சுரக்கும் அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம், நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம பிளட்டும் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், அதாவது ஆசிடோட கலக்காமல் இருக்கும், பிளட்டும் நல்லாயிருக்கும். நம்ம கோபப்படாமல் இருக்கிறப்போ நம்மளுடைய சைக்காலஜிக்கலாக நம்ம மனநிலையும் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ இந்த செரிப்ளத்தை எடுத்துக்கிறப்போ நம்மளுடைய கோபம் வந்து கட்டுக்குள்ளே வரும். நம்ம அதிகமாக கோபப்படாமல் நிதானமாக மற்றவங்க பேசுகிறத அனலைஸ் பண்ணி நம்ம பேசுகிற தன்மை நமக்குள்ளார வரும். இன்னொன்று, குழந்தைங்க வந்து பெட் வெட்டிங் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த செரிப்ளம் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த செரிப்ளத்தோட மற்ற காம்பினேஷன்ஸ், அதாவது வால்நட் அந்த மாதிரி அவங்களுடைய கேரக்டரை பொறுத்து அதர் காம்பினேஷனில் சேர்த்து கொடுக்கும் பொழுது இந்த பெட் வெட்டிங் குழந்தைங்க வந்து அதிலிருந்து மீண்டு அவங்க அந்த பெட் வெட்டிங் பண்ணாமல் இருப்பாங்க. நிறைய பிள்ளைங்க ஒரு பத்து வயசு அந்த மாதிரிலேயே பெட் வெட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, ப்ராக்டிக்கலாக நான் அனுபவித்தது என்ன அப்படின்னா, சில புக்ஸில் நான் பார்த்துட்டு அதை நான் அனுபவித்தது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோம் இல்லையா, சில பேர் சர்டன் ஏஜுக்கு மேலே ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு வந்து யூரின் வந்து நமக்கு அவசரமாக வரும். பஸ் எங்கேயும் நிறுத்த மாட்டாங்க. ட்ரெயினில் போனால் நோ ப்ராப்ளம். இப்போ பஸ்ஸில் நம்ம போகிறப்ப என்னாகும், எங்கேயும் நிறுத்த மாட்டாங்க, எங்கேயாவது இறங்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம தண்ணி வந்து நிறைய குடிக்க மாட்டோம். அப்போ தண்ணி குடிக்காமல் இருக்கிறப்ப நமக்கு என்னாகும், யூரினரி பிளாடர் வந்து பிரச்சனையாக எரிச்சல் எடுக்க ஜாஸ்தியாயிரும். இல்லை தண்ணி தாகம் எடுக்கும், நம்ம தண்ணியை குடித்தா நம்ம யூரின் வந்துருமே அப்படின்னு குடிக்காமல் இருப்போம். அந்த மாதிரி நேரங்களில் cherry plum the best flower remedy. நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது அப்படிங்கிறப்ப அந்த செரிப்ளத்தை பில்ஸ் ஃபார்மில் எடுத்து பேக்கில் போட்டு நீங்கள் கொண்டு போய்க்கோங்க. ஒரு அஞ்சு மாத்திரை எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த தேர்ஸ்டி, அந்த தாகத்தோட ஒரு தன்மை வந்து நமக்கு கம்மியாகும். அந்த மாதிரி நான் வந்து நிறைய நான் ப்ராக்டிக்கலாக நானே வந்து அதை அனுபவிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்கும் இந்த செரிப்ளம் வந்து யூஸ் ஆகுது. அப்புறம் நர்வ்ஸ் ப்ராப்ளம், நம்ம கோவமா இருக்கும்போது என்ன படபடப்பு வருது, நம்ம நர்வ்ஸ் வந்து பாதிக்குது இல்லையா, அந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறதுக்கும் செரிப்ளம் வந்து நம்ம சாப்பிடலாம். இப்படி நம்ம அதிகமான கோபத்திலிருந்து நம்ம கட்டுக்குள்ளே வர்றதுக்கும், நம்மளுடைய நரம்புகள் வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கும், நாம ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்றதுக்கும் இந்த செரிப்ளம் வந்து ரொம்ப உதவுது. இதை பற்றி டாக்டர் எட்வர்ட் பச் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
Fear of the mind being overstrained of reason giving, a, giving way of doing fearful and dreaded things not wished and known wrong, yet there comes the thought and impulse to do them.
இப்போ செரிப்ளத்தை பற்றி டாக்டர் எட்வர்ட் பச் இப்படி தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெகட்டிவ்லேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கேரக்டரை நீங்கள் அனலைஸ் பண்ணி, நீங்கள் அடிக்கடி கோபப்படுறீங்களா, மற்றவங்க மேலே காரணம் இல்லாமல் எரிஞ்சு விழுகிறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வந்து அனலைஸ் பண்ணி இந்த ஃப்ளவர் ரெமடியை எடுத்துக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து நேச்சுரோபதி இல்லை ஆயுர்வேதிக் அந்த மாதிரி நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி, இப்போ எங்கள் கிளினிக் வர்றவங்கள அவங்க கேரக்டரை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய அதாவது லிவரோட ஓவர் ஆக்ட் அப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து அந்த கோபத்துக்குள்ளார போவாங்க. அதுக்கும் அந்த மெடிசன் கொடுத்துட்டு இந்த செரிப்ளமும் சேர்த்து நீங்கள் கொடுக்கும் பொழுது ரொம்ப காமாக லிவரும் கரெக்டாகும், அவங்களுடைய அதிகப்படியான கோபங்களும் கம்மியாகும். இப்படி உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடம்பையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ரீமெடியை எடுத்துட்டு உங்களுடைய மருந்துகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம், சாந்தமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மலர் மருந்துகளை எல்லாம் நீங்கள் தரவாக நீங்கள் படித்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. God bless you.